எல்லாம் தாண்டி தங்களோட தகுதியை நிரூபித்திருக்கிற நாங்க இருக்கும்போது, அரசு பணியை எதிர்நோக்கி இருக்கிற நாங்க இருக்கும் போது, பகுத்தறிவோடு சில செயல்பாடுகள் செய்து கொண்டிருக்கிற நாங்க இருக்கும்போது பணி நிரவல் தேவையா என்ற கருத்தை அரசுக்கு நாங்கள் முன்வைக்கிறோம். பணி நிரவல் அடிப்படையில் இனி எந்த தொடக்க பள்ளியிலையோ நடுநிலை பள்ளியிலையோ உயர்நிலை பள்ளியிலையோ நியமிக்க கூடாது. காரணம், தகுதியுள்ள ஆசிரியர்கள் நாங்கள் இத்தனை ஆயிரம் பேர் காத்திருக்கும் போது என்ன காரணத்திற்காக நீங்கள் பணி நிரவல் செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகிறது என்பதை உங்கள் கருத்தாகவே நாங்கள் விடுகிறோம். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தொடக்க பள்ளிகளிலும் இருபது மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் கட்டாயமாக அனைத்து பள்ளிகளிலும் இருக்க வேண்டும். இருபத்தி நான்காயிரம் ஆசிரியர்கள் காலி பணியிடங்கள் முழுவதாக நிரப்பும் வரை அவர்களுக்கு ஒவ்வொரு மாதம் ஊக்கத்தொகையாக ஐந்தாயிரம் வழங்க வேண்டும். நிதி பற்றாக்குறை சூழலை புரிந்த ஆசிரியர்கள் பணி நியமன ஆணையை கையில் பெற்று தொகுப்பு ஊதியத்தில் பணியாற்றவும் தயாராக உள்ளோம். தொகுப்பூதிய காலம் முடியும் வரை தொகுப்பூதிய காலம் முடியும் வரை அந்த ஊதியத்தில் பணிபுரிந்து நிதி நிலைமை சீராக பிறகு பொதுவான சம்பளத்தில் எங்களை மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையும் வைக்கிறோம். அதுவரை காத்திருப்போம். முக்கியமாக கல்வியாளர் அவர்களுக்கும் சிந்தனையாளர் அவர்களுக்கும் அரசியல் ஆளுகைகளுக்கும் தங்களுக்கு தெரிந்த ஒரு தகவல், கல்வி தற்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின்படி மாநில பட்டியலிலிருந்து பொது பட்டியலுக்கு மாற்றினார்கள். அது நம் உரிமை பறிப்பு. அதை மீட்க தாங்கள் முன்வர வேண்டும், அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என கூட்டமைப்பு சார்பாக வேண்டுகோள் வைக்கிறோம். இனி வரும் கல்வியாண்டில் ஒவ்வொரு வகுப்பிற்கும் ஒரு ஆசிரியர் நியமிக்க வேண்டும். ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள தொடக்க பள்ளிகள் அனைத்தையும் அரசுடைமையாக்க வேண்டும். தனியார் பள்ளிகளில் உள்ளது போல சில சென்னையை சார்ந்த சில பள்ளிகள் எல்கேஜி யூகேஜி இருக்கு. அதுபோல தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் எல்கேஜி யூகேஜி முறையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற மிக முக்கியமான கோரிக்கைகளை அரசுக்கு அமைதி வழியில் இது வந்து வேண்டுகோளாக வைக்கிறோம், ரெக்வஸ்டா சொல்றோம். இது நாங்க ஆர்டர் பண்ணி கேட்கல, கட்டாயப்படுத்தல. இதெல்லாம் எங்களுக்கு செஞ்சா நல்லா இருக்கும், இதெல்லாம் செஞ்சா தமிழ்நாட்டின் தொடக்கப்பள்ளியின் அஸ்திவாரம் மிகவும் அற்புதமாக இருக்கும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
எத்தனை பெரிய விஷயத்துக்கும் அடிப்படை ரொம்ப அடிப்படை கட்டமைப்பு, பேசிக் ஸ்ட்ரக்சர் ரொம்ப முக்கியம். அது போலதான் தொடக்கப்பள்ளி. தமிழகம் இன்று இருமொழி கொள்கையில் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த தொடக்கப்பள்ளியில் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் கிராமப்புறத்தை சார்ந்த அனைவருக்கும் தமிழில் புலமையும் ஆங்கில புலமையும் இன்றைய சூழலில் தேவைப்படுகிறது. சாதாரணமாக ஒரு தொலைபேசியை நாம் கையாள வேண்டும் என்றாலும் நமக்கு ஆங்கில அறிவு தேவைப்படுகிறது. தமிழில் எத்தனை புலமை பெற்றிருந்தாலும் நமக்கு ஆங்கிலத்தின் உதவி கட்டாயம் தேவை. அதை சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் வந்து கொடுத்துட முடியாது, டென்த்தில் வந்து கொடுத்துட முடியாது. தொடக்கப்பள்ளியில் அவர்களை தமிழ் அகராதியை கற்றுக்கூடிய கற்றுக் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு ஆசிரியர்களை நமக்கு மட்டுமே அது சாரும். நாம் தான் அதற்கு பொறுப்பானவர்கள் என்று கூறிக்கொண்டு, மேலும் எத்தனை பெரிய தமிழகத்தின் ஆளுமைகளும் யார் எந்த கருத்தை கூறினாலும் முதியவர்களுக்கு எடுத்த உடனே கருத்தை கூற மாட்டார்கள். அதுக்கு எடுத்துக்காட்டு திருவள்ளுவர் முதற்கொண்டு, பாரதியார் முதற்கொண்டு, பெரியார் முதற்கொண்டு, அம்பேத்கர் முதற்கொண்டு, சாவித்ரிபாய் பூலே முதற்கொண்டு அனைவருமே தொடக்கப்பள்ளியின் கட்டமைப்பை சீராக்கினால்தான் இந்தியா சீர்பெறும் என்ற கருத்தை முன்வைத்தார்கள். பாரதி பாடினார் பாப்பா பாட்டு, குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு. இந்த பாட்டெல்லாம் யாருக்காக? குழந்தைகளுக்காக. என்ன சொல்ல வருகிறார் அந்த பாடல்களில்? சமூக கருத்தை விதைக்கிறார். சமூக கட்டமைப்பு எப்படி இருக்க வேண்டும் என்று பாடல் வழியில் கூறுகிறார். அடுத்ததாக பாரதிதாசன் குடும்ப விளக்கு என்ற ஒரு நூலை எழுதுகிறார். எத்தனை அற்புதமான நூல் அது. பெண் இனத்திற்காக, பெண் சமூகத்திற்காக, பெண்ணின் சுயமரியாதைக்காக பாரதிதாசன் கொடுத்த அற்புத நூல் குடும்ப விளக்கு. அடுத்ததாக தந்தை பெரியார் அவர்கள் ஆணுக்கு பெண் சமம் என்ற கருத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலே வைச்சார். எத்தனை பெரிய மிகப்பெரிய கண்ணோட்டம் கொண்டவர் பெரியார் என்றால், இன்றைக்கு நீங்கள் இருக்கையில் சமமாக இருக்க காரணம் பெரியார். அதுபோல வடக்கிலே சாவித்ரிபாய் பூலே அவர்கள் தான் தொடக்கப்பள்ளியோ இல்ல கல்லூரியிலோ உயர்கல்வியிலோ பற்ற பல்வேறு இன்னல்களை புரிந்த அவர் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திற்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று யோசித்து கல்வியை அப்போதே வழங்கினார். ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டுலே தொடக்கப்பள்ளியை வந்து உருவாக்கி கொடுத்தாங்க சாவித்ரிபாய் பூலேவும் ஜோதிராய் பூலே. இதெல்லாம் எல்லாமே தொடக்கப்பள்ளியை சார்ந்ததுதான். எங்க விதையை விதைக்க வேண்டும் என்று கருத்தாளர்களுக்கும் பெரியோர்களுக்கும் தெரிந்திருக்கிறது. இப்போ நம்மளோட கட்டமைப்பு சிறப்பாக இருந்தாலும் ஆசிரியர் என்ற அஸ்திவாரம் இல்லாமல் அசைந்து கொண்டிருக்கிறது. அந்த அத்தனை காலி பணியிடங்களிலும் ஆசிரியர் இருந்தால் தொடக்கப்பள்ளி வலுப்பெறும், தமிழ்நாடு தலைநிமிரும், உலகுக்கே வழிகாட்டும்.
இந்த அரங்குக்கும் நாம் நடத்தும் நிகழ்வுக்கும் ஒரு தொடர்பு உண்டு என்று ஆரம்பத்திலே கூறியிருந்தோம். சர் பி டி தியாகராயர் பெயரில் இந்த கலையரங்கு இருக்கிறது. மதிப்புக்குரிய அவர் தமிழகத்தில் அல்ல இந்தியாவிலேயே படிக்கும் ஏழ்மையான குழந்தைகள் தொடக்கப்பள்ளியில் உள்ளவர்கள் ஏன் பள்ளிக்கூடத்திற்கு வரவில்லை என்ற கருத்தை ஆழ்ந்து ஆழ்ந்து யோசித்து மதிய உணவு ஆயிரம் விளக்கு தொகுதியில் அறிமுகப்படுத்தினார். அதுதான் அஸ்திவாரம் மதிய உணவிற்கு. ஏதோ ஒருவேளை உணவு கொடுப்பது என்பது விளம்பரம் அல்ல, அந்த வழியாக தொடக்க கல்வியை கொடுப்பது. அடுத்ததாக காமராசர் அவர்கள் அந்த திட்டத்தை ஏன் தமிழ்நாடு முழுவதும் பரவலாக்க கூடாது என்று அதற்கான ஒரு திட்டத்தை தீட்டி தமிழ்நாடு முழுவதும் மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தி தொடக்கப்பள்ளியில் உள்ள மாணவர்களின் சேர்க்கையை உயர்த்த காரணப்படுகிறார். அடுத்ததாக எம்ஜிஆர் அவர்கள், மறைந்த முன்னாள் முதலமைச்சர், சத்துணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார்.
ஆ சொல்லுங்கள் சார்.
அடுத்ததாக கலைஞர் அவர்கள் ஆரோக்கிய உணவகத்தை முட்டையுடன் வழங்கி அறிமுகப்படுத்தினார்.
சார் சென்னை
செல்வி முன்னாள் ஜெ முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் அனைத்து பல்வகைப்பட்ட உணவுகளை அறிமுகப்படுத்தி தொடக்கப்பள்ளியில் சேர்க்கையை உயர்த்த அரும்பாடுபட்டார்.
எங்கே சார்? சார், சென்னை பிடிஆர் தியாகராஜ தியாகராஜ கலையரங்கம். ஆ, சொல்லுங்கள் சார்.
இத்தனைக்கும் பெருமுயற்சியாக உலகு போற்றும் பல்வேறு நாடுகள் பின்பற்றும் இந்தியாவில் உள்ள மாநிலங்களே பின்பற்றக்கூடிய ஒரு அற்புத திட்டத்தை இன்றைய தமிழகத்தின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிமுகப்படுத்தினார்.
பிடி தியாகராஜர்
அதுதான் காலை உணவு திட்டம்.
சார், பிடி தியாகராஜ கலையரங்கம் சார், சென்னை சென்னையில்.
இது அனைத்தும் தொடக்கப்பள்ளிக்கே முதலில் வந்தது. அதன் பிறகு படிப்படியாக உயர் நடுநிலைப்பள்ளி, அடுத்ததாக உயர்நிலைப்பள்ளி, இந்த அடிப்படையில் தான் சென்றது.
ஹலோ. ஆ, okay sir.
ஏன் தொடக்கப்பள்ளிக்கு மட்டும் கொடுக்க வேண்டும் என்றால், தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கு கொடுத்து கல்வியில் அவர்களை வளர்ச்சி, கல்வி தேர்ச்சி, அதாவது சேர்க்கை விகிதத்தை அதிகப்படுத்தினால்தான் அவர்கள் அடுத்த கட்டமாக வேறு ஏதோ கொத்தடிமை வேலைக்கோ இல்ல குழந்தை தொழிலாளர் முறைக்கோ தள்ளப்படாமல் இருக்க அவர்களுக்கு உணவு ஒரு தடையாக இருந்து கல்வி தடைப்படக்கூடாது என்ற ஒரு காரணத்தினால் காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அந்த திட்டத்தையும் இந்த கூட்டமைப்பு சார்பாக மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மேலும் இந்த அறவழி போராட்டத்தின் ஒரு அறவழி கருத்தரங்கின் ஒரு ஒரு வரிகளை சொல்ல கடமைப்பட்டு உள்ளேன். காந்தியடிகள் அவர் வந்து ஒத்துழையாமை இயக்கம் நடத்தும் போது, அதுக்கடுத்ததாக உப்பு சத்தியாகிரகம் இருக்கும் பொழுது நாமக்கல் கவிஞர் அவர்கள் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது, சத்தியத்தை நித்தியத்தை நம்ப யாரும் ஒன்று சேருவீர் என்று கூக்குரலிட்டார். அப்படிப்பட்ட வழிமுறையை தான் நாம் பின்பற்றியுள்ளோம். கத்தியும் இல்லை ரத்தமும் இல்லை, கருத்து மட்டும் போய் சேர வேண்டும் முதலமைச்சருக்கு என்ற ஒரே ஒரு நோக்கத்திற்காக தான் இந்த கருத்தரங்கு நடைபெறுகிறது என்பதை மீண்டும் உங்களிடம் பதிவு செய்ய கடமைப்பட்டுள்ளேன்.
இந்த நிகழ்விற்கு வருகை பதிந்துள்ள வருகை தந்துள்ள முதலாவதாக நம்மிடம் பேச திராவிட இயக்க தமிழர் பேரவையின் மாநில துணை பொதுச் செயலாளர், இவரை பற்றி ஒரு சின்ன அறிமுகம். தாய் தமிழ் பள்ளி என்ற ஒரு ஸ்கூலை வந்து அவங்க ஊர்ல கோயம்புத்தூர்ல ஓபன் பண்ணாரு. சமூகத்தில் பின்தங்கிய, பொருளாதாரத்தில் பின்தங்கிய, போக்குவரத்து போக்குவரத்து வசதி கூட இல்லாத கிராமப்புறங்களில் இருந்த மாணவர்களை எல்லாம் ஒன்று திரட்டி இலவச பள்ளிக்கூடம் நடத்தியவர். பூஞ்சோலை என்ற அறக்கட்டளையை நிறுவி போட்டித் தேர்வுகளில் பங்கு பெறும் மாணவர்களின் நலம் கருதி இன்று வரை இலவசமாக முதல் தலைமுறை பட்டதாரியை கிராமத்திலிருந்து நகரத்துக்கு அனுப்பியவர். பல்வேறு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்தவர். இன்றும் களத்தில் நின்று இளம் தலைமுறையை வழிநடத்தி கொண்டிருப்பவர், என்னை உட்பட. முல்லை பெரியாறு போராட்டம் முதல் தற்போது வரை கள களப்பணியில் உயிர்ப்புடன் போராடும் திறன் பெற்றவர். சமூக பிரச்சனைக்காக பலமுறை சிறை சென்றுள்ளார். தன்னுடைய முப்பத்தைந்து ஆண்டுகால சமூக பணியில் பலமுறை சிறை சென்றுள்ளார். பெரியார் அவர்களின் வழி வந்ததால் ஒரு கருத்தை முன்வைக்கிறேன். பெரியாருக்கு சிறைப்பறவை என்று ஒரு பெயர் உண்டு. பதிமூன்று ஆண்டு காலம் சிறையிலே இருந்ததுனால சிறைப்பறவைன்னு பேர் இருந்தது. அதுபோல தன்னுடைய வாழ்நாளில் சமூக பணிசிலைக்காக பலமுறை சிறைக்கு சென்றதால் நாங்களும் இந்த ஆசிரியர் கூட்டமைப்பும் தங்களை சிறைப்பறவை என்றே அழைக்கிறோம்.